Hi friends, great day to all. Welcome back to Rainbow Talk channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு ஃப்ரெஷ் பேட்சுங்க. இந்த uterus strengthen, நம்ம இர்ரெகுலர் பீரியட்ஸை ரெகுலர் ஆக்குவதற்கான பூண்டு லேகியத்தை எப்படி இந்த பேட்சை நான் செய்முறைங்கிறதுக்கான விளக்கம் தான் இது. ஏன்னா நிறையா பேருக்கு வந்து டவுட் வருது. என்ன கேட்டாங்கன்னா, நீங்கள் கருப்பட்டி தான் யூஸ் பண்ணுறீங்களா, இல்லை சர்க்கரை யூஸ் பண்ணுவீங்களா, ஏன்னா கொஞ்சம் டவுட்டடாக இருக்குது அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கான ஒரு பிரத்யேகமான வீடியோ தான் இது. இது முழுக்க முழுக்க பெண்களுடைய யூட்ரஸ் தொடர்புடையது. அதனால் நான் என்ன பண்ணுறேங்கிறத நீங்களே பாருங்கள் அப்படிங்கிறதுக்கான வீடியோ தான் இது. இப்போ நான் ஊற்றுறது எல்லாமே செக்கில் ஆட்டின சுத்தமான நல்லெண்ணெய்ங்க. நான் நல்லெண்ணெய் போகிறப்ப அதோட கலர் வந்து நம்மளுக்கு தெரியும். ஏன்னா மற்ற ஆயில், சன்ஃப்ளவர் ஆயில் இல்லை ரீஃபைண்ட் ஆயில் ஏதாவது மற்ற ஆயிலை பார்க்குறப்ப அதோடைய ஸ்மெல் வந்து நம்மளுக்கே தெரியும். நீங்கள் ஒன்ஸ் நம்மளுடைய அந்த லேகியத்தை நீங்கள் ஸ்மெல் பண்ணி பார்க்குறப்ப நல்லெண்ணெய் வாடை மட்டுமே தான் அதில் அடிக்கும். வேறு எந்த ஆயில் கலப்படமே கிடையாது. சுத்தமான செக்கில் ஆட்டின எண்ணெய் தான் நான் வாங்கினது. இப்போ நீங்கள் பார்த்தது ஃபுல்லாக பூண்டை ஒன்றுக்கு ரெண்டாக நச்சு நான் இப்போ உங்களுக்கு எண்ணெயில் போட்டிருக்கேன். இது நல்லா வேகணும். நம்மளுக்கு எண்ணெயில் நல்லா வேக வர வர அதில் இருக்கக்கூடிய ஆன்டி இன்ஃப்ளாமேட்ரி தன்மை நல்லெண்ணெயில் கலக்கும்போது அது நம்ம கர்ப்பப்பையை இன்னும் சுத்திகரிப்பதாக ஆக்கும். பொதுவாக நம்ம ப்ரெக்னென்சிக்கு எதுங்க நமக்கு தலையீடாக இருக்குது, எது தடையாக இருக்குது? பீரியட்ஸ் இர்ரெகுலராக இருக்கிறது தான். அப்போ இந்த இர்ரெகுலரை ரெகுலர் ஆக்கிட்டோம்னா நம்மளுக்கு எதுவும் பிரச்சனையுமே கிடையாது. அதற்கான வந்து ஒரு செய்முறை விளக்கம் தான் இது. இப்போ இந்த பூண்டு இப்படி வேக வைக்கிறப்பயே நம்ம கருப்பட்டியை வந்து பார்த்துக்கோங்க. பாருங்கள், இது ஃபுல்லாக சுத்தமான கருப்பட்டி மட்டும்தான். இது கண்டிப்பாக குறைஞ்சது எத்தனை கிலோ இருக்குன்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். இதில் இனிப்பு சக்கரை கண்டிப்பாக நான் எங்கள் வீட்டில் இனிப்பு சக்கரை சேர்க்கவே மாட்டேன். கற்கண்டை பொடி பண்ணி தான் வச்சுருப்பேன். அதே மாதிரி உங்களுக்கு நான் கொடுக்குறப்ப இது ஏதாவது நான் கலப்படம் பண்ணுவேன்னா கண்டிப்பாக கிடையவே கிடையாதுங்க. சுத்தமான கருப்பட்டி மட்டும்தான். ஏன்னா கருப்பட்டி சேர்க்குறப்ப தான் அந்த லேகியத்தோட கலரே வந்து மாறும். இப்போ நம்ம சேர்க்குறது எல்லாமே கருப்பட்டி மட்டும்தான். பார்த்துக்கோங்க நான் எவ்வளோ இது சேர்க்குறேன்னு. இப்போ இது சேர்க்குறப்ப இந்த இனிப்பே போதுமானது இதுக்கு. அப்போ எந்த ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு ஃபுட் இன்க்ரீ இனிப்பு சுவைக்காக எதையுமே நம்ம சேர்க்க கிடையாது. இதை போட்டு நல்லா அந்த லேகியத்தை இப்போ நான் வந்து கிளறி தான் விட போகிறேன். இப்போ நல்லா பூண்டு வெந்த பிறகு தான் இதை நான் பண்ணுறேன். எப்பயும் போல் இதை நல்லா கிளறி விட்டுட்டு லோ ஃப்ளேமில் அடுப்பை வச்சுருப்பேன். உங்களுக்கு திரும்பவும் சொல்கிறேன், நம்ம ப்ரெ ப்ரெக்னென்சி டிலே ஆகுது அப்படிங்கிறத நம்ம அழுகிறத முதல்ல நிப்பாட்டணும். எதனால நமக்கு ப்ரெக்னென்சி தள்ளி போகுது, பீரியட்ஸ் ரெகுலராக இர்ரெகுலராக, அதை நம்ம சைக்கிளை ரெகுலர் பண்ணாலே போதும். ஒன்ஸ் வந்து நமக்கு ஃபுல்லாக அது வெந்து வர வர அது பார்த்திங்கன்னா அந்த பூண்டுலேயும் கருப்பட்டியோட கலந்து அந்த எண்ணெய் மட்டும் தனியாக மிதந்து வரும். அப்போ எண்ணெய் மிதந்து வரப்பயே தெரிஞ்சிடும் இது நல்லா பக்குவப்பட்டு இப்போ வந்திருக்கு அப்படிங்கிறது. இது ஃபுல்லாக இப்போ நான் பண்ணி முடிச்சிட்டேன். இப்போ இந்த ஸ்டேஜில் நான் அடுப்பை க்ளோஸ் பண்ணிடுறேன். இந்த ஃப்ரெஷ் பேட்ச் தான் இப்போ நம்ம தொடங்க ஆரம்பிக்க போகுது. அதுவும் ஆடியிலேருந்து நம்மளுக்கு ஆஃபருங்க பத்து பர்சன்ட்டு. மொதல் நாள் மட்டுமா ஆஃபர்னால் கண்டிப்பாக இல்லைங்க. அந்த ஆடி மாதம் எல்லா நாளுமே ஆஃபர் தான், பத்து பர்சன்ட்டு தான். ஸோ இந்த பத்து பர்சன்ட் ஆஃபரை கண்டிப்பாக நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. உங்கள் பீரியட்ஸை இர்ரெகுலராக இருக்கிறத கண்டிப்பாக ரெகுலராக எடுத்துக்கோங்க.
இதை எப்படி எடுத்துக்கொள்ளணும்னா தொடர்ந்து இருபத்தைந்து நாட்கள் மென்சஸ் ஸ்டார்டிங் ஆனதுலேருந்து தொடர்ந்து இருபத்தைந்து நாட்கள் மட்டும் எடுத்துக்கொள்ளுங்க. நீர்க்கட்டி தொந்தரவு ரொம்ப இருக்குதுன்னா காலை மற்றும் இரவு, காலையில் எந்திரித்த காலை உணவிற்கு பிறகு எடுக்க வேண்டும். அதே மாதிரி இரவு படுக்கைக்கு முன் நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒரு டீஸ்பூன் மட்டும் எடுத்துக்கிட்டிங்கன்னா போதுமானது. ஃபைனலாக Packing இப்படி தாங்க உங்களுக்கு வரும். இது கால் கிலோ பாக்கே இது பாக்ஸ் வேணும்னா இந்த மாதிரி உங்களுக்கு பாட்டிலோட வரும். நம்மளுக்கு ஃபஸ்ட்டு டெலிவரி பண்ணவங்களுக்கு வந்து இந்த மாதிரி பாக்ஸ் நம்ம ப்ரொவைட் பண்ணலை, அதுக்கு நான் எக்ஸ்கியூஸ் கேட்டுக்கிறேன். இனிமேல் வர்றது எல்லாமே இந்த மாதிரி பாக்ஸஸ் தான் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ண போகிறேன். இது அரை கிலோ கொண்ட பேக்கெட்டு. ஸோ இந்த மாதிரி தான் பேக்கேஜிங் வந்து உங்களுக்கு வரும். உங்களை எத்தனை பேருக்கு தேவைங்கிறது தாராளமாக வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக உங்களுக்கு ரீப்ளை பண்ணுறேன். அதோடு மட்டும் இல்லாமல் எனக்கு ரொம்ப பர்சனலாக சந்தேகங்கள் இருக்குது, எனக்கு ஏதாவது கிளாரிஃபை பண்ணுங்க அப்படின்னா அதுக்கும் நீங்கள் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கான ரீப்ளை விரைவில் வந்தடையும்.